கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் முழுக்க முழுக்க பாஜக மாநில தலைவர் Annamalai யின் சதிதான் என்றும் திமுக அமைப்பு செயலாளர் rs bharati பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதனால் அரசியல் களத்தில் பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளது.
வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார். அவர் பேச்சுக்கும் அவர் செய்கைக்கும் தொடர்பு இல்லை. ட்ரெயின் விபத்து ஏற்பட்டு இவ்வளோ பேர் செத்தாங்களே, ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இந்த நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டே காரி துப்புத, பல பேர் செத்துருக்கிறாங்களே, அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது 2009 137 பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவர் ராஜினாமா பண்ணாரா? ஆக வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தோன்னு பேசக்கூடாது, காங்கிரீட்டாக சொல்லணும். அது மட்டும் இல்லை, ராஜினாமா பண்ணோம்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணணும். அங்கேருந்து தான் சரக்கே வந்திருக்குதுன்னு இப்போ போலீஸ் இல்லாக்கல சொல்கிறாங்க. BJP is liable, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறேன், Annamalai யினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்கிறேன். அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலேருந்து வந்திருக்குதுன்னா vikravandi தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்குது. இவங்க அம்சி தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு ஏற்படுது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.